கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
உண்மைதான்.
ஆகையால் நான் உரைத்த பிரகாரம் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
சிறப்பாக முடித்து வரேன். கண்டிப்பா போயிட்டு வாங்க.
வேண்டுமா? பாய் பாய் பாய்.
பாய் பாய். வாடா.
ஏ தேடியா
ஏய், அம்மா பத்தினி பராசக்திடா.
என்ன அம்மா நீ பத்தினி பொறா சுத்தி தான் யாருங்க இப்ப பொட்டுக்கண்ணை போய் நீ ஆன்னு பாந்து மொத்தத்தையும் வீடியோ வீடியோ கேமரா இறங்கிட்டேன்.
என்னடா? ஏய், என்ன தளபதி எல்லாம் என் கூட பிறந்த அண்ணன்டா அவரு.
ஆமா பொட்டுக்கண்ணை ஏய் கூட பிறந்தா தடவை நானா நான் பார்க்கல, வீடியோ கேமரா இறக்கி வச்சுக்கிறேன்.
ஐயோ, என்னடா
ஆமாங்க வா. நீ அந்த பொட்டுக்கண்ணை போய் சந்திக்கிறது தெரியாத இருக்கணும்னா நீ ஒரு உதவி பண்ணணும்.
தெரியாம இருக்க வேணும்டா. என்ன பண்ணணும்?
ரொம்ப பெரிய ஐயோ வேணாம் வேணாம், நீ அதை மாட்டி அழுது கடை.
ஏன்டா ஏதாச்சும் கட்டி தர வேண்டாம், யாரும் சொல்ல வேண்டாம், தாலி கட்டி தர மாட்டேங்கிறியா? ஆ டேய், ஃபோன் பண்ண வேணுமா?
ஆ இந்த நலமால் போட்டு கொளுத்திமோ, வேற எதுவும் இல்லை.
டேய், வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
நான் இருக்கிற பொருள் விட்டு இல்லாத பொருளை கேட்க மாட்டேன்.
சரி, என்ன வேணும் சொல்லுடா. யாரும் இல்லை, சொல்லுங்க வா. என்னடா வேற ஒண்ணும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம்
ஒரு நாளைக்கு நீ என்னை கவனிச்சிடணும்.
ஆடா பொட்ட பையா.
ஏய் ஆனந்து பார்த்து மொத்தத்தையும் இறக்கி வச்சுக்கிறேன்.
டேய் டாபரே,
ஏ தேவடியா, ஆ வாயில் அடிச்சுக்கோ, சூத்துல அடிச்சுக்கோ,
அவ சரி என்ன எப்படா போவேன்?
வந்தவையே தான். ஏய் இப்போ நான் போவேன், டிவியில் விடுவேன், ஆமா ஃபேஸ்புக்கில் விடுவேன், யூடியூப்ல விடுவேன், நான் சப்பில் விடுவேன்.
நல்லவனே இருக்க மாட்டேன். சரி சரிங்க வா. டிவில அப்டேட் பண்ணுவேன், ஃபேஸ்புக்ல அப்டேட் பண்ணுவேன், யூடியூப்ல அப்டேட் பண்ணுவேன், இந்த வாட்ஸ்அப் அது அது வாட்ஸ்அப் அது.
நான் ஏ நான் சப்பல்ல விட்டுருவேன். நான் அதான் சப்பல்ல விட்டுருவேன்.
சரி அறிவு, இதெல்லாம் காட்டாம இருக்கணும்டா.
ம்
என்ன பண்ணணும்?
என்னை கவனிக்கணும்.
கண்டிப்பா நான் ஒரு அஞ்சு மணி எங்கடா பிடிக்கிற?
வா இப்போ தான்.
இப்ப வேணாம், என்ன டைம் தெரியல.
ஏ என்ன டைமா?
அஞ்சு மணி நான் கவனிக்கிறேன்.
டைம்ல நம்ம பார்த்து வச்சுக்கிட்டோம்.
ஆ அஞ்சு மணி கவனிக்கிறேன்டா.
வா அஞ்சு மணிக்கா? சத்தியமா மறக்க மாட்டேன்.
சத்தியமா இருக்க மாட்டேன்.
சரி ஏன் என்னை ஏமாத்தி டாட்டா காமிச்சு போறதுக்கா?
சரி, எல்லாமே டெலிட் பண்றா.
இதான் எனக்கு ஆதாரம். நான் மட்டும் கிடையாது, நாட்டு மக்கள் அனைவருமே இறக்கி வச்சுக்கிறேன்.
ஆ டே அறிவு, இங்க பாத்தியா?
ஆ என்னது?
கண்டிப்பா அஞ்சு மணி உனக்கு காட்டுறேன்.
சரி
இருந்தாலும் எல்லா ஊர்ல எனக்கு ஒண்ணு வாங்கி தருவியே, இந்த ஊர்ல ஒண்ணு வாங்கி தரியா?
ஆமா, சின்ன வயசுல அரிசி கேட்டேன், வாங்கி கொடுத்தேன்.
ஆ
சப்பி நந்து
ஏய் சி ஐஸ் அப்படிலாம் சொல்லாத.
ஏ ஐசி முன்னா தின்னுவாங்க, அதனால தான் சப்பி கிடக்குது.
ஆ எனக்கு இந்த ஊர்ல ஒண்ணு வாங்கி தரியா?
என்ன சொல்லு?
அது குண்டா அமுல் பேர் உட்காந்துருக்கான, வாங்கி கொடுறான்.
இதோ இதோ ஆ வைக்க போறாண்டியா?
அது அவன் இல்லை, அதுவும் அங்க பாரு, அவன் அவன் வெக்கா கிட்ட அவன் குண்டா இருக்கானே, அது வேணும், அது வேணும்.
ஆ சவுக்கு மாத்திரம் வைக்க போது போங்க. ஆஹா போச்சு வாடு.
சாமி
ஏய் வாயில ஏய் அப்படியே வாயில என்ன அது? நான் வாங்கி கொடுக்குற பொருளா அது?
வேணும்
மூச்சு வேலை வரணும். ஏ போன் நம்பர் வேணுமா?
சாமி.
இரு நான் சொல்றேன். ஏய் போன் நம்பர் நான் கொடுக்க, நீ கொடுக்குறியா?
ஆ அப்படிலாம் குரூப்பில் எடுத்துக்கோ.
டேய் ஆ
ஆஹா மாடு சென்னை கிளம்புறாங்க.
வாய்.
பின்ன அப்படி ஏது
சரி, காற்று காற்று எப்ப துணியா இருக்க வேண்டும், முடியவே கூடாது.
நான் வரக்கூடாது. உனக்கு எனக்கு உனக்கு எனக்கு அடிக்கடி சந்திப்பு இருக்கணும்.
சந்திப்பிருக்கணும்.
ஓடு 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 ஓடு.
சரி, ஓடி வாடா.
நகர்வலம் சென்று வருகின்ற சென்றான் எங்களோட தம்பி இதுவரை காணவில்லை. தம்பி
நாட்டை நகர்வலம் வந்து உன்னுடைய ஆட்சியில் முறையிட்டு பார்த்தால குறி என்பதை காண முடியாது.
வந்தாய் என்பதே கிடையாது.
எங்கு சென்று பார்த்தாலும் நாட்டு மன்னர் வாழ்க வாழ்க உயர வாத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
அப்படியா? அப்படி இருக்கும் போது ஏதோ ஒரு பேரிச்சல் கேட்கிறது.
யார் என்று பார்க்கலாம் அமருங்கள்.
வார வாரம் சத்துக்கு ஒரே ஒரு கட்ட போறோம். போச்சே போச்சே பயிரெல்லாம் பாயாவே.
ஐயா ஐயா,
மகாராஜா மகாராஜா, உன்னை நம்பி வந்துக்கிறேன் ஐயா. எங்களை துர்வாகம் பண்ணாத, எங்களை காப்பி ஆத்துவோம்.
பயிரெல்லாம் போச்சுங்க ஐயா, வயிறு கட்ட முடியாது. அறிவு கேட்ட முண்டம் முகம் எங்க இருக்குது, அங்க எங்க பாத்துங்கிற?
நானு கீ குஞ்சிதான் வந்த மாதிரி மூஞ்சி கேட்கிறேன் ஐயா, நீங்க தான் எங்களை காப்பாத்து ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கங்க.
ஆமா, நீங்கள் யார்?
நாங்க ஆள் யாத்திரம்,
ஐயா குய்யான்னு எங்க கோட்டை நாடி வரீங்க, யார் நீங்க?
நாங்கெல்லாம் பெருங்குடி மக்கள்.
பெருங்குடியா?
ம் நான் பெருங்குடி, இவன் மொடாக்குடி, உள்ளங்கெல்லாம் சாணி சூத்தம் ஊரு குடி.
இந்த மூணு குடியும் சேர்ந்து எங்க கோட்டையில் வந்து ஒப்பாரி வைக்க காரணம் என்ன?
ஐயா வச்ச பயிரெல்லாம் நாசமா போச்சு.
ஐயோ, காட்டு பண்ணிங்களாம் அடிச்சு சுத்தமா நாஸ்தி பண்ணிட்டு போச்சுங்க ஐயா.
அந்த மிருதம் கொஞ்சம் ஆயிடுச்சு போட்டுங்க.
காட்டில் உள்ள மிருகங்கள் வந்து வேட்டையாடி விட்டது.
ஆமா ஐயா,
ஆமாங்க ஐயா,
ஆமா, நீங்க யாரு?
நாங்க தான் விவசாய பெருங்குடி மக்கள்.
விவசாய பெருங்குடி மக்களா?
காலையில கல்லுக்குடி, காலையில கல்லுக்குடி, சாயங்காலம் மத்தியானமா போய் சாராயங்குடி,
வருஷத்துக்கு முன்னாடி வரி கட்ட முடியாதுங்க.
ஆராயங்குடி,
ஆ சாயங்காலமா போய் பிராந்தி குடி, காலை குடி கம்மியாட்டி குடி, மத்தியானம் குடி மானங்கட்டு குடி, சாயங்காலம் குடி சம்சாரி குடி.
காந்தி குடியா? குடியில எத்தனை வகை இருக்கிறதா?
மூணு வகையான குடிக்குது.
எனக்கு புரியலையே.
காலையில குடிச்சிட்டு பத்துன்னு பாரு, போற போக முன்னாடி வர போக முன்னாடி சும்மா போக மாட்டாங்க.
ஏய், என்ன சொல்லுவாங்க?
கம்மியாட்டி போய் காலையில குடிச்சிட்டு பத்துங்குதா, இன்னைக்கு இந்த கம்மியாட்டி போய் வழங்க போதா அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லிட்டு போவாங்க.
அது வந்து கம்மியாட்டி குடி.
கம்நாட்டி குடி அது எப்படி?
மத்தியானம் குடி, மானங்கட்டு குடி. வேலைக்கு போவான், அரைக்குறையை செஞ்சுட்டு துட்டு வாங்கி ஓடி வருவான்.
ஒண்ணு மாதமா காசு வாங்கி வீட்டு வந்துருவான்.
பொண்டாட்டி வேலைக்கு போய் வந்து நம்ம போய் ஓய்ச்சாவை போய் குடுகுன்னு ஓடி வாங்கி குடிச்சு விட்டு புளியா மரத்தில் ரெண்டு அப்படியே சோறு கிடப்போம்.
சொருவிக்கின்னு இருப்பான்.
போகிற வாரம் சும்மா இருக்க மாட்டாங்க.
என்ன செய்வாங்க?
மற்ற மதியானத்திலே குடிச்சிட்டு பார்த்துக்கிட்டு இந்த பையனுக்கு மானம் என்ன கிடையாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த குடி? மானங்கட்ட குடி.
மானங்கட்ட குடி.
சாயங்காலம் குடி சம்சாரி குடி.
அது எப்படிடா?
ஒரு மாடு பத்து லிட்டர் பால் கறக்கு, அஞ்சு லிட்டர் டிப்போவில் ஊற்றிட்டு அஞ்சு லிட்டர் எடுத்து பிளாக்ல ஊற்றணும்.
பால் கறக்குது. எனக்கு புரியலையே.
பிளாக்னா டீ கடை.
ஏன்
நாற்பது ரூபா லிட்டர் இருந்தாலும் பாஞ்சு ரூபாய் தாங்கப்பா.
ஒண்ணு மதிமான ரேட்டு தான்.
ஏன்னா கொண்டாடி தெரியாதன தந்து ஊத்துறான்.
ஏன் வெந்து விற்கிறான்?
நம்ம கொஞ்சம் சுட்டுக்குமே, அவன் கொஞ்சம் சுட்டிக்கணும்.
சுத்திக்கலாம், சுருட்டிக்கினு குட்டா.
ஒண்ணு மாதிரி கொடுத்தா இவன் எடுத்துமே கேட்ட சரக்கு அவன் கொடுக்க மாட்டான். ஒயின் கடாமா இருக்கிறான், ஓல்டு மாதிரி கொடுத்தா தெரியாதானே வாங்குறான்.
ஏய், ஓல்டு மன் கொடுப்பான், தெரியாதான் வாங்குறான்.
குடு குண்டு எட்டாந்து எல்லா சிறுக்கா துட்டு வாங்க.
ஏய், தண்ணி வாங்க கூட காசு இருக்காது.
ஏ எவன் எங்க குச்சி போட்டுக்கிறான் பார்த்து கழுவி ஒண்ணு மாதிரிமா குடிச்சிட்டு துண்ணு துண்ணாதமா போய் பொண்டாட்டி எல்லாம் படுத்துவான்.
பிறகு அந்த கிளாஸ் எடுத்து, ஏய், நீ எந்த குடி?
அதான் சம்சாரி குடி, மானங்கட்டு குடி.
மதியத்துல இறங்குறீங்களா?
ஆமாங்க, நாங்கள் மதியத்திலே குடிச்சிட்டு காலை கட்டி கிடப்போம்.
அப்படியா?
ஆமா ஐயா, நீங்க தான் ஐயா காப்பாத்துற ஐயா.
ஆமாங்க ஐயா. அமைதியா இருங்க. ஏய், என்ன பயிர் வச்ச நீ?
ஐயா, ஆத்துல எப்பவுமே வெண்டை வச்சுங்க.
வைக்க தெரியாத ஆத்துல வெண்டை வச்சுக்கிற பாடுறா நீ.
ஆனா நீ வேற வெண்டை செடி நட்டு வச்சு வந்த தண்ணியில குத்தி பேத்தி எடுத்து ம் ஏரியில வாய வச்ச.
நட்டு வச்ச குத்தி வாரி முடிச்சு பூரா. ஏய், வைக்க தெரியாத ஏர்ல வாய வச்சுக்கிற பாரு.
அதாங்க நீ வேற வாய கடை நட்டு வச்ச.
நட்டு வச்ச
வந்த தண்ணி மொத்தம் ரம்பி அழுகி போச்சு.
அழுகி விட்டது.
ஐயா, நீங்க தான் ஐயா எங்களை எப்படி நான் முன்னேற்றம். ஐயா ஐயா, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
என்ன?
ஜனவரி பிப்ரவரி தவிர எல்லா வரியும் போடுறீங்க. இந்த வரி பத்தை தள்ளுபடி பண்ண முடியுமா?
வருஷத்தில் இருப்பது பன்னெண்டு மாதங்கள் தான்.
இருங்கடா, மன்னர் அந்த மோர் விட்டு வர இருங்கடா. இருங்கடா, நான் என்ன சொல்லி இருக்கேன்? இருங்கடா. ஐயோ, மூடு கட்டானுங்க ஐயா. என்ன நீ நான் பேய் மாதிரி போய்.
டேய், இதுக்கப்புறம் தான் ஆட்ட ஆட மாட்டேன், போறேன்.
ஏய் ஏய், அஞ்சு மணி வரைக்கும் போக வாடி. வா வா வா.
அஞ்சு மணி வரைக்கும் போக கூடாது.
ஆ, மோர் விட்டுக்கிற இருமா.
டேய்,
டேய்,
ஆ, முறையிடுதல்.
முறையிடுகிறேன்.
இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன், நான் போறேன்டா.
அது போற உன் பையன் எடுத்து ஏன் ஏன் பையன் எடுத்து போற?
டேய், மாத்தி எடுத்து போயிட்டு சத்தியமா சொல்றேன், இதில் தடாக்குது மொத்தமே.
ஆ ஆ நீ ஆ ஆ
எங்கடா காணா? இந்த பசுமார்க் கோயில் வச்சுக்கிட்டியே.
ஏ அசிங்கமா தலை போட்டு
இந்த பாரு டேய், நைட்டு வச்ச தேங்காய் இவன் பேக்கில்
இதான் நீ வாரி போடுற.
வேஷ்டி ஒண்ணு,
போய்
கோழி எடுத்து போறதுக்கு ஒரு கவரு.
ஆ மொத்தத்தை நானே தூக்கி போறேன்.
டேய் இருடா, இது பாருடா கணக்கு எழுதுறதுக்கு,
ஆ
சரக்கு ஊத்துறதுக்கு பாத்துக்கோ.
எது எனக்கு மறக்க
வச்சுக்கிறான் பேக்கில் வச்சுக்கிறான், சரக்கு குவாட்டர் வச்சுக்கிறான்.
ஏய்,
போய் குடிச்சிட்டு வருவான் அப்புறமா.
ஐயோ என்ன அசிங்கம் பத்திரானே.
என்னடா அதுல ஒண்ணு கிடையாது.
போது முடியாது போ.
டேய், இதுல என்ன கணக்கு எழுதி வச்சுக்கிற?
ஆ
யாருது இது?
எல்லாம் உங்க கணக்கு தான்.
சைலண்ட் சைலண்ட்.
டேய்,
ஆ படி பத்து உள்ள போடு. ஐயா எத்து போன நீ
டேய் சீக்கிரமா மோரிட்டு சீக்கிரமா வாங்கின கம்யூனிட்டிங்களா
ஏய்
ஏத்து போனோமா இல்ல அப்படியே குப்பிக்கா கடை
எத்து போற உன் மை எங்க போனே தெரியாது. அதெல்லாம்
டேய், வருஷத்தில் இருப்பது பன்னெண்டு மாதங்கள் தான்.
ஜனவரி பிப்ரவரி
அதுல ஜனவரி பிப்ரவரி தள்ளுபடி பண்ணிவிட்டால் இந்த பத்து மாதத்தில் கூத்தாடி போச்சுங்களா?
என்ன அஞ்சு மாசம் போதும் ஐயா.
இந்த அப்படியா அண்ணா?
எப்படின்னா நீங்க ஐயா காப்பாத்தல ஐயா. அம்மா பெரிய ஐயா எங்க போயிட்டாரு
தம்பி
ஐயா?
ஐயா,
வந்து முறையிடுவது யாரு?
ஐயா ஐயா நீங்க தான் எங்களை காப்பீங்க
உண்மைதான்.
ஆமாங்க ஐயா.
ஏய், காப்பாற்றணும். உங்களுக்கு என்ன குறை?
ஐயா. காட்டுல இருக்கிற மிருகங்க வந்து அழிச்சிட்டுங்க
ஏய், மிருகங்கள் காட்டு வழி பயிர், அதாவது பயிரை பாயப்படுத்து போச்சு.
ஆமாங்க ஆமாங்க
அதனால உங்களுக்கு தேவையான தானியம் வேணும், அவ்வளவுதானே.
ஆமாங்க.
ஐயா ஐயா ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
ஏய்
என்னடா
மான மழை பெய்ய எந்த வேலை கொட்டுங்க, உங்க விதைய கொஞ்சம் கொட்டுங்க.
கொட்டிட்டீங்க?
ஏய், இது இல்லை. ஆமா, இவ்வளவு நடக்குது எங்கடா அமைச்சர்?
இருக்கு ஐயா.
என்னடா
அவர் தான் கொடுக்க உங்க குண்டு வேணா கொடுங்களேன்.
டேய், எந்த குண்டு வேற?
ஏய்,
குண்டு வேணா குண்டு.
விதைக்கிழங்கில் ஏராளமான ரகங்கள் இருக்கிறது. இலவசமாக பெற்று சென்று விவசாயத்தில் நல்ல முறையில் செய்து பெற்றுக் கொள்ளுங்கள்.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
குடிமக்களை குறை கூறிவிட்டார்கள். ஆனால் இப்படி இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கக்கூடியது யாரு? அமைச்சர் தானே.
நாட்டு அமைச்சர் அமைச்சர் எங்கு சென்றிருப்பார்?
எங்கே சென்று விட்டார் அமைச்சர்?
மன்னா, உன்னுடைய அருகாமல் தான் இருக்கிறேன்.
ஆமா, அருகாமையில் இருக்கீங்க.
உண்மை
வந்து முறையிட்டு பார்த்தாங்க சொல்லி ஏதாவது பார்த்தியா? ஏய், முறையிட்டவையா?
மன்னா. யார்?
விவசாய குடிமக்கள் ஆட்டியக்கூடிய மிருகங்களை மொத்தம் வேட்டையாட விட்டதாம்.
அப்படியா?
பயிர் பூரா பயிர் கொடுத்து போச்சு.
வேட்டையாடு.
ஆகினால் புறப்பட்டு செல்ல வேண்டும், காலகட்டி வேட்டையாட.
அப்படியா?
அண்ணா
அண்ணா, நீ நானும் புறப்பட்டு வாங்க போகலாம்.
இருங்கள் அண்ணா, நீங்களும் நாட்டு மன்னர், நாட்டில் இருங்கள். நானும் கானகில் சென்று கொடிய விலங்குகளை வேட்டையாடி விட்டு வெற்றியோடு வந்து உங்களை சந்திக்கின்றேன்.
தம்பி,
இளவரசே நில்லுங்கள், இப்படி வாங்க. அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து விட்டு போய் தான் தாயகம் வந்திருக்கின்றீர்கள்.
ஆமா
வேட்டையாடுவது என்னவென்றே தெரியாது.
நாட்டு மக்களின் குறை போக்க வேண்டும் அல்லவா?
ஆகையால் கானகம் சென்று கொடிய மிருகங்களை அழைத்து விட்டு வருகின்றேன்.
ஐயா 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 பட்டக்கண்ணன் அவர்களே, ஏதோ ஒரு வீடு நீங்க போக கூடாது.
ஏய்,
இளவரசி நீங்களும் போக கூடாது.
நானும் போகல.
அண்ணா நீங்களும் போக கூடாது.
வேற யார் போவது?
நீங்க யாரும் போக கிடையாது.
வேற
நானும் போற மாதிரி இல்ல.
ஏய்,
ஏய், போற மாதிரியே சொன்ன ஏண்டா?
ஏன்ப்பா என்னை நம்பி கூட மூணு பேரும் படுத்து என் முண்டாட்டி, என் சம்சார், என் ஒய்ஃபு, எடு பைப்பு.
யார் யாரு? உனக்கு ஏறிக்குது கொழுப்பு மடையினு.
ஆமா ஆமா ஆமா.
அமைச்சர் அவர்களே, தம்பி அயல்நாட்டிலிருந்து வந்து விட்டார்.
மன்னா,
பட்ட படிப்பு முடித்து விட்டு.
உண்மை.
ஆகினால் அவனை அழைத்து செல்ல தேவையில்லை.
ஆ
நீங்களும் நானும் செல்லலாம். கண்ணே போங்கண்ணா. தம்பி அயல்நாட்டில் வந்து விட்டான்.
ஏய்
ஆகினால் அவனுக்கு உண்டான அறுசுவை உணவு ஏற்பாடு செய். நான் கானகம் சென்று வேட்டையாடி விட்டு பிறகு உங்களை வந்து சந்திக்கிறேன்.
எப்படியா மூடு கூட்டம் பா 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 பா.
மகாராணி அம்மா, மகாராணி அம்மா, உன்னுடைய கொழுந்தனாருக்கு அந்த தொண்டி வடை சுட்டு போடுங்க.
புரியுதா?
புரியலையா?
ஆஹா
அதான்டா ஓட்ட வடை.
உளுத்த வடியா? சரி சரி.
அது மட்டும் கிடையாது, இட்லியை சுட்டு போடுங்க.
அதான் உங்க அம்மா அவங்க தோசை சுட்டு போட்டு.
மைத்துடா
அண்ணி,
வைத்துடா அயல்நாடு சென்று பட்ட படிப்பு சிறப்பாக முடித்து விட்டீரா?
என்னுடைய படிப்புல முறையிட்டு பார்த்தால குறி என்பதை காண முடியாது.
தாமரை மலர் போல மனதிற்கு முகமான எதற்கு மாற்றி காணப்பட்டிருக்கிறது.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அண்ணி.
அன்னை அவசரோட ஏற்பட சொல்லிருக்காங்க. சாப்பிட போலாமா?
புறப்படுங்கள், போகலாம்.
மைத்துனா தலைவாழை இட வச்சிருக்கு, சாதம் வச்சிருக்கு, கறி குழம்பு சாப்பிடுங்க.
சுத்தமான சைவ அண்ணி, சாம்பார் போடுங்க.
மைத்துனா நான் பாயசம் ஊத்திருக்கேன், நல்லா கொஞ்சம் நல்லா சாப்பிடுங்களே.
ஸ்வீட்டா பிடிக்காத அண்ணி,
நான் ஊருக்கு வச்சிருக்கேன், நல்லா தொட்டு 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 நக்கறீங்களா?
ரசம் போடுங்க அண்ணி.
மைத்துனா என்ன லட்டு வைக்கட்டுமா?
எனக்கு ஸ்வீட்டா பிடிக்காத அண்ணி.
ஒரே ஒரு ஜிலேபி வைக்கிற சாப்பிடுங்க.
நீ எனக்கு போதும் அண்ணி சாப்பாடு.
ஐயா கொஞ்சம் நோய் போட்டுங்க.
அட பாவி, அது நோய் இல்லடாது, அது நெய். என்ன அறிவு சாப்பிட்டாதான் அரண்மனைக்கு அழகு இல்லடா.
ஓ
அண்ணி, உங்களுடைய சமையலை முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது.
சொல்லுங்க மைத்துனா. உண்மையே குறை என்பது கிடையாதா?
அருமையான சாப்பாடு அண்ணி.
பாயசத்துல சக்கரை இருந்துச்சா?
அந்த தேவாமிர்த பாயாசம் போல இருந்தது உங்களுடைய சமையல்.
ஊறுகால உப்பு இருந்துச்சா?
நான் தான் ஊருக்கா வேண்டான்னு சொன்னேன் அண்ணி.
சரி மைத்துனா, அரிசி உணவு உங்களுக்கு சரியான முறையில் இருந்துச்சா?
அளவுக்கு அதிகமா சாப்பிட்டதுனால எனக்கு உறக்கம் வருது. நம்ம உறங்க போகின்றது அண்ணி.
எங்க போறீங்க?
அரண்மனைக்கு.
அரண்மனைக்கா?
ஆமா
சைலண்ட் சைலண்ட், கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா. அறுசுவை உணவு ஏற்படுத்தி விட்டு உறக்க வந்து சொல்றீங்க.
ஆமா
மைத்துனா அரண்மனைக்கு ஏன் சென்று உறங்க போறீங்க? இங்க பாருங்க, அண்ணி இருக்கு, அண்ணி படி மேல தலை வச்சு படுத்து உறங்க வாங்க.
அண்ணி, நான் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது உங்கள் மடி மீது நான் தலை வைத்து படுத்தது அன்று.
ஆ உண்மைதான்.
இப்பொழுது வளர்ந்து வாலிபனாகிவிட்டேன். பார்ப்பவர் உங்களைத்தான் ஏளனமாக பேசுவார்கள் அண்ணி.
அண்ணி என்பவர் யாருக்கு சமமானவங்க?
பெற்றெடுத்த தாய்க்கு சமமாக நினைக்க வேண்டும்.
ஒரு தாயானவர் தன் குழந்தையை முன்னூறு நாட்கள் தன்னுடைய கர்ப்பப்பையில் சுமக்கிறா. அந்த குழந்தை பிறந்து இருபது வருஷம் கழிச்சு அந்த குழந்தை அந்த அம்மா பார்த்து என்ன கூப்பிடும்?
அந்த குழந்தைக்கு நாற்பதே வயசானால் பெற்றெடுத்த தாய் தானே.
அம்மா தானே கூப்பிடும்.
ஆமா
அண்ணின்றவங்க அம்மாக்கு சமமானவங்க தானே. அப்புறம் என்ன, சின்ன வயசுல குட்டியோண்டு இருப்பீங்க, ஜட்டி கூட போட மாட்டீங்க, கிள்ளி முத்த குத்துருப்பான். அப்பெல்லாம் இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கீங்க. அண்ணி தானே தலை வச்சு படுங்க வாங்க.
அண்ணி, உங்கள் மடி மீது நான் தலை வைத்து உறங்க வேண்டும் என்றால் எனக்கு ஒரு தாலாட்டு பாடல் பாட வேண்டும் அண்ணி.
ஆ கண்டிப்பா உங்களுக்கு இல்லாத என் சாமி. வாங்க படுங்க வாங்க. மைத்துனா நான் சூடானே போமணி கை தீண்டானே மன்னனே.
சூடாதே ஓடி இருந்தால் தீண்டாதே வாங்கடி வரியா மாப்பிள்ள வரியா வரியா மாப்பிள்ளை வரியா, உன்னை கட்டி கொள்ள போறேன், உன்னை கட்டி கொள்ளத்தானே.
ஐயோ
என்ன மைத்துனா?
நீ என் மேல கைய வச்ச உடனே எனக்கு கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குது அண்ணி.
கரண்ட் ஷாக் அடிக்கிற
ஆமா, அது மட்டும் இல்ல அண்ணி, நீங்க கை வச்ச உடனே என் உடம்பு தடு தடுன்னு உதறுது அண்ணி.
அவ்வளோவா? சரி வாங்க. சரி வேண்டாம், என் பக்கத்துல உட்காருங்க. நான் உங்ககிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்கிறேன்.
நான் தள்ளியே உட்கார்றேன் அண்ணி, நீங்க சொல்லுங்க.
ஏன் மைத்துனா அண்ணி பக்கத்துல உட்கார மாட்டீங்க?
ஐயோ என் பக்கத்துல வராதீங்க அண்ணி, அங்கிருந்தே சொல்லுங்க.
ஏன் பக்கத்துல தானே உட்காருங்க.
ஐயோ எனக்கு கூச்சமா இருக்குது அண்ணி.
சரி விடுங்க, என்ன எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். மைத்துனா, நம்முடைய அரண்மனையில் வெள்ளை குதிரை இருக்குது அல்லவா? அந்த வெள்ளை குதிரை யாரு ஏன் சவாரி செய்வாங்க?
ஆமா, அண்ணன் தான் சவாரி செய்வார்.
காடக போடவங்க அந்த செத்து போயிட்டாரா?
அண்ணி என்ன வார்த்தை இருக்கின்ற நானா தென்னந்திர குழந்தை இருக்கும்போது தாய் தந்தை முகத்தை நான் பார்த்ததே கிடையாது. அன்று முதல் இன்று வரை என்னை தோல் மீது மாறு மீது தூக்கி வளர்த்து படிக்க வைத்து பல பட்டங்களை பெற செய்தவர் ஒரு தந்தைக்கு சமமாக நிற்கக்கூடியவன் என்னுடைய அண்ணனை. உங்கள் நாவிலிருந்து பெறப்பட்ட வார்த்தை வரலாமா?
நெருப்புனா சுற்ற போதா தேங்காய் இடிச்சு போதா? சும்மா தானே சொன்னேன்.
ஒரு பேச்சு கூட சொல்லாதீங்க அண்ணி.
அரண்மனையில் இருக்கும் ஒரு உணவகத்துல தட்டு இருக்குல்ல, சமையலர் தட்டு இருக்குல்ல, வெள்ளி தட்டு, அதுல யார் சாப்பிடுவாங்க?
ஆமா, வெள்ளித்தட்டு அண்ணன் தான் சாப்பிடுவாரு.
காடகு போனவங்க அண்ணா பாம்பு கடிச்சு செத்துட்டாருன்னா?
அண்ணி என்ன வார்த்தை இருக்கின்றார் மீண்டும்?
சும்மா தானே சொல்றேன், அப்படியே நடந்துட்டு போகுது. ஆஹ் சரி, அந்த வெள்ளித்தட்டுல யார் சாப்பிடுவாங்க?
அண்ணன் தான் சாப்பிடுவாரு, நான் தான் சாப்பிடுவேன்.
அண்ணன் இல்லாதப்போ நம்ம அரண்மனை பஞ்சனை இருக்குது அல்லவா, பஞ்சனை, அந்த பஞ்சனையில யார் படுத்து உறங்குவாங்க?
ஆமா, அண்ணனை நீங்களே தான் படுத்து உறங்குவீ, நான் தான் படுத்து உறங்குவேன்.
அண்ணன் இல்லாதப்போ இப்ப எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வீங்களா?
என்ன?
கட்டி பிடிச்சி முத்தம் தர முடியுமா?
ஐயோ என்னால முடியாது அண்ணி.
அனுசமடிக்கு நீதான் உயிரிட்டு கொள்கிறேன், கடைக்கு நீதான்
ஐயோ
நீதான் உயிரிட்டு கொள்கிறேன், நீதான்
ஐயோ
ஆஹா குண்டு மல்லியாலே பூ சிரிக்குது, அழகா கிட்ட வந்து மூடியே குடிக்குது. சிரிக்கும் சிரிக்கும் என்ற பேரு சொல்லுது, அது உனக்கு பின்னால போகுது. போட்டு காசு ரொம்ப நாளுதான், கழுத்து சிலுங்க கட்டி ரொம்ப கேட்டுதா, காதல் தேட உள்ள கை ஓடுதா, தட்டி தட்டி காதோடுதான் கேக்குதா, குத்தாலமே குளிருதா, பக்கம் வந்து சேருதா, இரவே பத்தாதம்மா பகலும்
அண்ணி, இங்கே நடந்ததை அண்ணனிடத்தில் சொன்னால் நடப்பதே வேறு. இப்போது போய் நான் எங்க அண்ணன் சொல்றேன்.
மைத்துனா, ஒரு நிமிஷம் நில்லுங்களே, எங்க போறீங்க? இங்க வாங்க மைத்துனா. அயல் நாடு சென்று பட்டப்படி முடிச்சுங்க. அயல் நாட்டு கலாச்சாரத்தில் வாழ்ந்தீங்க தான் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தை சோதனை பண்ணி பார்த்தேன். இந்த ஆடைகள் அவிழ்ந்து விட்டாலும் சரி, அண்ணின்ற வார்த்தை தவிர வேற வார்த்தை உரிமை இல்லை. என்னை முதல்ல மன்னிச்சிடுங்க.
அண்ணி, நீங்கள் தான் என்னை மன்னிக்க வேண்டும். அண்ணி, அயல்நாடு என்ற மைத்திர பட்டப்படிப்பை படித்தான பெண்கள் மீது காதல் கொண்டான் என்பது உங்களுக்கு சந்தேகம்.
உண்மைதான்,
ஆகையால் சென்று சோதனை செய்து பார்த்தீரா?
கண்டிப்பா சோதனை பண்ணி பார்த்தேன். இருந்தாலும் என் சோதனைக்கு வெற்றி பெற்றீங்க. மன்னிச்சிருங்க மைத்துனா என்ன.
அண்ணி, மீண்டும் அந்த வார்த்தை நீங்கள் என்னிடத்தில் உரைக்கவே கூடாது. நீங்கள் தான் என்னை மன்னிக்க வேண்டும். அண்ணி, மைத்துனன் நல்லா நன்றாக வாழ வேண்டும் என்ற என் அன்னிக்கு பெறப்பட்ட உள்ளத்தை நான் பாராட்டி நான் தான் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அப்படியா? சரி மைத்துனா, இங்க நடந்த விஷயத்த உங்க அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன், சத்தியம் பண்ணி கொடுங்க.
இதை போய் நான் யாருக்கிட்ட அண்ணி சொல்ல போறேன்?
சின்ன வயசுல ஒரே ஒரு முத்தம் கேட்டேன். நாட்டு மக்கள் வீட்டுல இருக்க எல்லாரும் கதவு தட்டி எங்க அண்ணன் என்ன முத்தம் கேட்டாங்கன்னு சொல்லி என் மானத்தை வாங்குனீங்க. வளர்ந்துருக்கீங்க. இருந்தாலும் ஒரே ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்களேன், மனசாரும்
என் வார்த்தையில் நம்பிக்கை பிறக்கவில்லை.
கொஞ்சமா
சத்தியம் செய்தால் இங்கு நடந்ததை வேறு யாரிடத்தில் நான் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா நம்பிக்கை பிறக்கும்.
இதுவே சத்தியம்.